Hello connecting channel people, மீண்டும் harish kalyan அவர்கள் நம்மளுடைய kavin அவர்களை தாக்கி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் ஒரு பெரிய தகவல்கள் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹரிஷ் கல்யாணோட ரீசெண்டான ஒரு போஸ்ட். எஸ், இன்ஸ்டாகிராமில் harish kalyan எப்பயுமே ரீசெண்டாக வைரலாக தான் இருந்துகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து ஆக்டிவாக இருந்துகிட்டு இருக்காரு. அதனால தான் வைரலாகவும் இருந்துகிட்டு இருக்காரு. அந்த வகையில் ஹரிஷ் கல்யாணுக்கு ஒரு சில படங்கள் வந்துருந்துச்சு. அது வந்து அவர் ரிஜெக்ட் பண்ணதாகவும் அது வந்து அப்படியே கவினுக்கு ஷிஃப்ட் ஆனதாகவும் ஒரு சில தகவல்கள் வந்தது. அது உண்மையும் கூட. அந்த படம் தான் ஸ்டார் படம். அந்த படம் ஸ்டார் படம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பல சர்ச்சைகளை ஏற்படுத்துச்சு. அது வந்து வெற்றியா தோல்வியா ஓகேவா இல்லையா அப்படின்னு சொல்லி பல தரப்பான மக்களுக்கு அது பிடிச்சிருந்தாலும் ஒரு சில தரப்பான மக்களுக்கு அது ஓகேவாக தான் தோணுதுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதை இப்போ harish kalyan அவர்கள் தாக்கி பேசியிருக்கிறதாகவும் அவரோட படங்கள் தான் சிறந்ததுன்னு சொன்னதாகவும் ஒரு சில தகவல்கள் சோசியல் மீடியா வைரல் ஆகிட்டு இருக்கு. அது என்னது என்ன ஆச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க முறை வாங்கி ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, harish kalyan நம்மளோட kavin இவங்க ரெண்டு பேருக்குள்ளே எப்பயுமே வந்து ஒரு நட்பு இருந்தாலும் வந்து ஒரு காம்படிஷன் அப்படின்றது கண்டிப்பாக வந்து ரெண்டு பேருக்கு இருந்துகிட்டு தான் இருக்குது செய்யுது. ஏன்னா வந்து ரெண்டு பேருமே வந்து சூப்பரான கதைகளை தேர்வெடுக்கிறாங்க. அது எல்லாமே வந்து சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ் ரீதியுமே வந்து சூப்பராக இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்மளோட ஸ்டார் அப்படின்ற படத்தில் kavin இப்போ நடிச்சு அது வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு harish kalyan தான் நடிக்க ஒத்துக்கிட்டதாகும். அதுக்கப்புறம் அவருக்கு அந்த கதை பாணின்றது போகிற ட்ராவல்ன்றது பிடிக்கல, அதனால் வந்து அதில் வந்து எக்ஸிட் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அந்த கதையை தான் அப்படியே கவினுக்கு போயிருக்கு. அந்த கதை வந்து ட்ரெய்லர் வந்து பார்க்கும்போது ஐயோ என்ன செமையாக இருக்கே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. பட் படம் வந்து போக போக கொஞ்சம் லைட்டாக வந்து லேகிங் அடிக்க ஆரம்பிச்சுது. ஸோ இதை பற்றி harish kalyan ஸ்டார்டிங்கே ஒரு சர்ச்சையான போஸ்ட்டை போட்டிருந்தார். ஸோ இதுக்காக தான் வந்து எதுக்குமே வெற்றிக்கு முன்னாடியே வந்து ஆடக்கூடாது ஓடக்கூடாது அப்படின்லாம் சொல்லி போஸ்ட் போட்டிருந்தார். அப்பயே வந்து இவர் கவினை ஓப்பனாக அட்டாக் பண்ணுறாரு அப்படின்றது தெரிஞ்சிச்சு. பட் இருந்தாலும் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கிங்கோட படம் அப்படின்னு நடிச்சு இல்லையா, harish kalyan நடித்த parking படம் வந்து ஆஸ்காருக்கு தேர்வானதுனால என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த போஸ்ட்டை போட்டு இங்கே பாருங்கள், ஒரு கதை வந்து ஒரு நல்ல கதை அப்படின்னா அது கண்டிப்பாக வெற்றியை போய் நோக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது போய் போகிற வேண்டிய இடத்த சேர வேண்டிய இடத்த கண்டிப்பாக போய் சேரும். ஸோ அதுதான் சிறந்த கதைக்கான ஒரு அடையாளம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஸோ வர எல்லா கதையும் எடுத்து நடிக்கிறதும் வேறு, நம்ம வந்து சிறப்பான கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்கிறது வேறு. ஸோ நமக்கு பிடிச்ச கதைகளை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். பார்க்கிங்கில் நான் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன், ஸோ அது வந்து ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருந்துச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்டார் படம் ஒழுங்காக போகாதது நிறைய ஃபேன்ஸ் வந்து நம்ம கவின்கிட்டையும் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹரிஷ் கல்யாண்ட்டையும் பேசியிருந்தாங்க. நல்ல வேளை harish kalyan தப்பிச்சிட்டீங்க, இதனால தான் படத்தில் வந்து நான் நடிக்க மாட்டேன்னு சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கும் harish kalyan வந்து எந்த ஒரு இதுவுமே பண்ணாமல் வந்து சைலண்ட்டாக போயிட்டு தான் இருந்தார். பட் ஆனால் ஓப்பனாக வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் நம்மளோட கவினை தான் தாக்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன இன்டர்ம்ஸாக தெரியுது. ஏன்னா வந்து எந்த ஒரு நல்ல கதையாக இருந்தாலும் கண்டிப்பாக அது வெற்றியை போய் சேரும் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஸ்டாரை தான் குறிப்பிடுறாரு, நல்லா தெரியுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.